I am Doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நான் பேச போகும் டாபிக் எதை பற்றினா நார்மல் பீரியட், நார்மல் மென்ஸ்ட்ரேஷன். எல்லா கேர்ள்ஸ்க்கும், கேர்ள்ஸ்லேருந்து பெரிய லேடிஸ், உமன் வரை, வயசானவங்க வரைக்கும், ஐம்பது வயசு வரைக்கும் பீரியட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல நார்மல் பீரியட்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் தான் அவங்களால வந்து அப்போ எது அப்நார்மல் பீரியட், எதுக்காக டாக்டர்கிட்ட போகணுன்றது அவங்களுக்கு தெரியும். நார்மல் பீரியட்ஸ் வந்து யூஸ்வலாக twenty one to thirty five days வர periods, every month twenty one to thirty five days வர பீரியட்ஸ் வந்து நார்மல். முதல்ல வந்து அது மாதிரி வந்தாலும் அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸில் once in twenty eight days கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடும். இந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஓவுலேட்டரி சைக்கிளில் மட்டும்தான் வரும். ஆனோல ஆன் ஓவுலேட்டரி சைக்கிள் என்று சொல்லப்படும் ஓவம் வெளியே வராத சைக்கிளில் வந்து இந்த மாதிரி ரெகுலராக பீரியட்ஸ் வராது. என்ன காரணத்தால் இது மாதிரி பீரியட்ஸ் வராதுங்கிறத அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து நார்மல் பீரியட்ஸ் எத்தனை நாளைக்கு இருக்கும்? நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள், அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள், ஏழு நாளுக்குள்ளே டெஃபினட்டாக அதை ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் ஆகிடும். நான் ஆகாமல் இருந்தது பத்து நாளைக்கு போகுது, பதினஞ்சு நாளைக்கு போகுதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போய் காமிச்சே ஆகணும். எவ்வளோ எம்எல் பிளட்டு போகும்னா ஆவரேஜாக வந்து eighty M L, fifty M L to eighty M L blood போகும். இது அந்த இது போகும். அதுக்கு மேலே போனாலோ அதுக்கு குறைவாக போனாலோ என்ன ஏதுன்னு பார்த்துக்கணும். இப்போ வந்து இதுக்கு வந்து அப்நார்மல் ப்ளீடிங்க்கு வந்து நிறைய மெடிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது. முதல்ல வந்து மெனரேஜா, மெனரேஜான்னு சொல்லப்படும் ஒரு டேர்ம் இருக்குது. அந்த இதுக்கு வந்து அதிகமான இரத்தப்போக்குன்னு அர்த்தம். அதிகமான இரத்தப்போக்கு எப்போ வரும்? அதிகமான பீரியட்ஸ் ரெண்டு மூணு மாதம் வராமல் இருந்து வந்தால் வரும். சில சமயத்துக்கு வந்து வயிற்றுல கட்டி இருந்தால், ஃபைப்ராய்டு, சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்டு இருந்தால், எண்டோமெட்ரியல் பாலிப் இருந்ததுன்னா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா இது மாதிரி ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும். ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும்போது சில சமயம் வயிற்று வலியும் சேர்த்து வரும். ஓவர் ப்ளீடிங்க்கு மட்டும் இது எப்படி ஓவர் ப்ளீடிங் கண்டுபிடிச்சாங்கன்னா, எவ்ரி யூஸ்வலாக த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான், ஒரு நாளைக்கு மூணு தடவை இல்லைன்னா நாலு தடவை அந்த பேடு மாற்றுவாங்க. ஒன் ஹவருக்குள்ளேயே ஒவ்வொரு பேடும் நனைஞ்சு அதில் வந்து கட்டி கட்டியாக வந்ததுன்னா ஓவர் ப்ளீடிங் இருக்குன்னு அர்த்தம். ஓவர் ப்ளீடிங் இருந்ததுன்னா உடனே அனீமியா வந்துடும். அனீமியானா ரத்த சோகை. ரத்த சோகை வந்ததுன்னா மூச்சு விடுறதுக்கு கஷ்டம் வந்துடும், கார்டியக் ப்ராப்ளம் வந்துடும், பால்பிட்டேஷன் வந்துடும். அதனால் மெனரேஜியா இருந்ததுன்னா என்ன காரணத்தால் மெனரேஜியான்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ஒலிகோமெனோரியா. ஒலிகோமெனோரியாங்கிற மெடிக்கல் டேர்முக்கு என்ன மீனிங்னா ரொம்ப கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். அதாவது நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ப்ளீடிங் போயிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் போக ஆரம்பிச்சு, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மட்டும் இல்லைன்னா கண்ணில் பார்க்குற ஸ்பாட்டிங் மட்டும் இருந்ததுன்னா it may be due to anaemia or hormonal imbalance, excessive stress, tension, திடீர்னு உட உடம்பு பருமன் ஆகிடுது, இல்லைன்னா ரொம்ப வேலை எக்ஸசைஸ் பண்ணுறது, ரொம்ப வேலை செய்கிறதால இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. முதல்ல வந்து மெனரேஜியா பற்றி பார்த்துட்டோம், அப்புறம் ஒலிகோமெனோரியா பார்த்தோம். அப்புறம் வந்து மெனோமெட்ரோஜியா மெட்ரோரேஜியான்னு ஒரு டேப் டேர்ம் இருக்குது. அதுக்கு வந்து மெனரேஜியா நிறைய ப்ளீடிங்கும் ஆகும், அதே சமயத்தில் நடுவில் நடுவில் ப்ளீடிங் ஆகும். இதுவும் எண்டோமெட்ரியல் பாலிப்பு, ஹார்மோனல் இம்பேலன்ஸால் வரும். டிஸ்மனோரியாங்கிறது வந்து வலியுடன் கூடிய பீரியட்ஸு. அது வந்து ஃபஸ்ட்டு டே மட்டும் வலி இருந்தால் அதை பற்றி தப்பு இல்லை. பீரியட்ஸ் இருக்கிற நாலஞ்சு நாளும் வலி இருந்து ஓவர் ப்ளீடிங் இருந்ததுன்னா அதுவும் டியூ டு எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ்ன்னு பலவிதமான காரணங்களால் அந்த மாதிரி வலியுடன் இருக்கும். சில சமயம் அந்த பீரியட்ஸோட ப்ரெஸ்டில் வலி இருக்கும், மாஸ்டால்ஜியான்னு ப்ரெஸ்டில் வலி, அதுக்கப்புறம் வந்து ஒரே டென்ஷனு, ப்ளோட்டிங்கு, இதெல்லாம் இது வந்து காமனாக இருக்கிறது தான். இதெல்லாம் சில சமயம் இன்பிட்வீன் பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் ஆகும். அது வந்து எண்டோமெட்ரியல் ஹைப்பர் பிளேசியா, எண்டோமெட்ரியல் ப்ளீடிங்கால், endometrial hyperplasia, endometrial polyp, motion போகிறப்போ அந்த மாதிரி ப்ளீடிங் ஆகும். இதெல்லாம் due to endometrial polyp or cervical polyp இருந்தாலும் அது மாதிரி ஆகும். சில சமயம் கர்ப்பப்பை வாயில் புண்ணாக இருந்தாலும் வரும். இந்த இன்டர்மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் என்று சொல்லப்படும் பீரியட்ஸ்க்கு நடுவில் ஒரு ப்ளீடிங் இருக்கும்போது it may be due to cancer of the cervix, கர்ப்ப கர்ப்பப்பை வாய் புற்றுநோயாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கலாம். அதனால் வந்து இது பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் ப்ளீடிங் இருக்கணும். நடுவில் ப்ளீடிங் ஏதாவது வந்ததுன்னா உடனே மகளிர் மருத்துவரை பா பார்த்து நம்ம என்ன எதனால் அந்த மாதிரி ப்ளீடிங் ஆகுதுன்னு சொல்லி கேட்டுக்கணும். முதல் பீரியட்ஸ் வந்து மெனார்கி, அதாவது ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு சில சமயம் டிலே டிலேடாக வரும், நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளைக்கு அப்புறம். அதே மாதிரி பீரியட்ஸ் நிற்கிறதுக்கு முன்னாடியும் பெரிமெனப்பாசல் ஏஜ்லேயும் டிலேடாக வரும். ஏ எந்த அப்நார்மலாக மாதத்துக்கு ஒரு தடவை ப்ளீடிங் வரதை தவிர மீதி நடுவில் எந்த மாதிரி ப்ளீடிங் வந்தாலும் சரி, அதாவது மோஷன் போகிறப்ப ப்ளீடிங் வந்தாலும் சரி, உடலுறவு கொள்ளும்போது ப்ளீடிங் வந்தாலும், ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ் செய்யும்போது ப்ளீடிங் வந்தாலும் சரி, இன்பிட்வீன் என்ன ப்ளீ ப்ளீடிங் வந்தாலும் அது ஏதாவது ஒரு பெத்தலாஜிக்கல் காரணத்தால் தான் இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கும், ஏதாவது ஒரு காரணத்தால் தான் இருக்கும். உங்கள் மகளிர் மருத்துவ நிபுணரை ஆலோசித்து கலந்து ஆலோசித்து அதற்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கணும். ஏன்னா கேன்சர் சர்வீஸ் எல்லாம் முற்றின பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணால் ரொம்ப கஷ்டம். ஏர்லி ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணால் அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ப்ளீடிங் தானே ஆகுதுன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வரவங்க இது ஏதோ தங்க தீட்டெல்லாம் உள்ளே தங்கி போச்சு, அதனால் வந்து பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு போகட்டும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படின்லாம் போகாது. எப்படி வந்தாலும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் அந்த அஞ்சு நாளைக்கு தான் இருக்கணும், இல்லைன்னா ஆறு நாளைக்கு தான் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உடனே இங்கே ஒரு டாக்டரை கலந்து ஆலோசித்து அதை நிறுத்திடணும். ட்ராப் ட்ராப்பாக தானே போகுது, கொஞ்சம் கொஞ்சம் தானே போகுதுன்னு நினைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போனாலும் சரி, அது ட்ராப் ட்ராப்பாக போனாலும் சரி, அந்த பிளட் லாஸால் அனிமியா வந்து ரத்த சோகையால் பல விதமான துன்பங்கள் ஏற்படும். அதனால் வந்து நார்மல் ப்ளீடிங்க்கும் அப்நார்மல் ப்ளீடிங்க்கும் என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். இங்கே இந்த காணொலியில் என்னோடு சேர்ந்து இருந்தமைக்காக மிகவும் மகிழ்ச்சி. வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.